மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூற்று ஒன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு அருள்புரத்தில் உள்ள பல்லடம் கிழக்கு ஒன்றிய திமுக அலுவலகத்தில் கருணாநிதி உருவப்படத்திற்கு பல்லடம் கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் சோமசுந்தரம் தலைமையில் மலர் தூவி மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய பொருளாளர் கந்தசாமி, மாநில பொதுக்குழு உறுப்பினர் தங்கவேல், மாவட்ட பிரதிநிதிகள் நடராஜ், தியாகராஜ், ஒன்றிய செயற்குழு உறுப்பினர்கள் தேவராஜ், ரவி தண்டாயுதபாணி, இளைஞரணி துணை அமைப்பாளர் கெளதம், சமூக வலைதள பொறுப்பாளர் கோகுல், ஒன்றிய மாணவரணி இந்திர விஜய், கிளைக்கழக உறுப்பினர்கள் சரவணன், விக்கி, தங்கதுரை, கிருஷ்ணகுமார், ஒன்றிய மகளிரணி ஜெயந்தி, மஞ்சுளா, ராணி, வெண்ணிலா, முபாரக், பிவி உள்ளிட்டோர் கலந்து கொண்டார்கள். மேலும் பல்லடம் கிழக்கு ஒன்றிய பகுதிகளில் சுமார் நாற்பது மேற்பட்ட இடங்களில் கருணாநிதி உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி இனிப்புகள் வழங்கப்பட்டன. மேலும் பொங்கலூரில் இளைஞர் அணி சார்பில் கலைஞரின் பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் வகையில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
நாளை கோவை நாடாளுமன்ற தொகுதியினுடைய வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று நடைபெறும். அந்த வேளையில் கோவை நாடாளுமன்ற தொகுதியினுடைய பல்லடம் சட்டமன்றத்திற்குட்பட்ட பல்லடம் மேற்கொன்றியத்தில் கிழக்கொன்றியத்தில் எழுபத்தி எட்டு பூத்துகளிலும் சுமார் இருபதாயிரம் ஓட்டுகள் வாங்குவோம் அதிகமாக. அதேபோல் தொகுதிக்கு நாற்பதாயிரம் ஓட்டுகள் வச்சால் அறு ஆறு தொகுதிக்கு அறநான்கு இருபத்தி நாலு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் கண்டிப்பாக கணபதி ராஜ்குமார் வெற்றி பெறுவார். அதற்கு காரணம் நம்முடைய தளபதியாருடைய நல்ல திட்டங்கள் தான். மகளிருக்கு உரிமை தொகை திட்டம், மகளிருக்கு இலவச பஸ் பாஸ், இப்படி எண்ணற்ற திட்டங்களை சொல்லிக் கொண்டு போகலாம். நாளை பாருங்கள், நாங்கள் கணபதி ராஜ்குமார் வெற்றி பெறுவார். அந்த கொண்டாட்டத்தில் நாங்கள் கலந்து கொள்வோம். அப்பொழுது நீங்கள் இந்த கருத்து கணிப்பெல்லாம் கருத்து திணிப்பு என்பதை நிரூபிப்போம் என்பதை கூறி கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நன்றி, வணக்கம். நம்முடைய தமிழகத்தில் நாற்பதும் நமதே நாளை நமதே என்ற முழக்கத்திற்கேற்ப நாளை நடைபெறும் நடைபெறுகின்ற எண்ணிக்கையில் நாற்பது தொகுதியும் வின் பண்ணுவோம். நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி தான் வெற்றி பெறும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நாற்பதும் நமதே. அதே போல இந்தியாவில் இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும். கிட்டத்தட்ட முந்நூறு வாக்கு முந்நூறு சீட்டுகளை பெற்று இந்தியாவினுடைய இந்திய கூட்டணி பிரதமர் தான் உருவாகுவார். அதுவும் தளபதியார் நிர்ணயிக்கக்கூடிய பிரதமர் தான் உருவாகுவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.